Hi friends, welcome to M S Queen Star channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாசிப்பருப்பு வச்சு ஒரு பீஸா தான் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இப்போ வந்து ஒரு விளக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் அதை மாற்றிக்கிட்டேன். லைட்டாக உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவாவை ஹீட் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஸ்பிட் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம இந்த மாவை அரைச்சி வச்ச மாவை இந்த மாதிரி நம்ம தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். தோசை கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா அந்த மாவை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ சில்லி சாஸ் இருந்தது, அதை நான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேன் நல்லா. இப்போ நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சிருந்த ஆனியனை போட்டுக்கலாம், நல்லா தூவலாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சிருந்த ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கை கேரட் குட்டி குட்டியாக நான் சாப் பண்ணி வச்சுருந்தேன், அதை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு குடமிளகா இந்த மாதிரி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு உதிராமல் நல்லா வரும். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ என்கிட்ட சீஸ்க்கு ரெண்டு பீஸ் இருந்தது, அதை அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்ப்ரெட் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி மூடி வச்சுக்கலாம். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அடியில் இப்போ நம்ம திருப்பி போட்டாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான பீஸா ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான பீஸா செஞ்சு கொடுங்க. வீட்டிலேயே பீஸா இந்த மாதிரி ஹெல்த்தியான செ செஞ்சு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு நான் வந்து இனிப்புக்கு வந்து லா லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஹனி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஹோம்மேட் பீஸா பாசிப்பருப்பு வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு. பாய்.